அவருடைய அரசியல் நிலைப்பாடு குறித்து உங்களுடைய பார்வை என்னென்ன?
நல்லா தான் பேசுகிறார், நன்றாக ஒரு கருத்துக்களை முன்வைக்கிறார், எடுத்து வைக்கிறார்.
ம்
மற்றபடி வந்து அரசியலில் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும்.
இல்லை, இப்போ அவர் இதுகாரும் இந்த தமிழ் நிலத்தில் இருந்த திராவிட சித்தாந்தத்தை புறந்தள்ளி தமிழ் தேசிய அரசியலை எங்க நிறுவனம், தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆட்சி செய்யணும், யார் வேணாலும் இங்கே வாங்க, இங்கே வந்து நல்ல வசதியாக வேலை செஞ்சு தொழில் செய்து நல்லா வாழுங்க, உங்களுக்கான உயரிய பாதுகாப்பை நாங்கள் தருவோம், தமிழர்களாகிய நாங்கள் தருவோம், ஆனால் தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும்னு அவர் சொல்றார். இது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகுது. உங்கள் பார்வை என்னென்ன?
இல்லை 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 என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க,
ம்
அவர் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு தான் தோணுது.
சரி,
ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு இப்போ அமெரிக்காவில் வந்து துணை ஜனாதிபதியாக வந்து ஒரு கமலா ஹாரிஸ்ன்றவங்க வந்து நம்ம இங்கே, ஆமாம்,
ஒரு என்ஆர்ஐ, ஆமாம்,
அவங்க அங்கே போய் இருந்து அவங்க வந்து அப்போ அவங்க ஜனாதிபதி ஆகிட முடிஞ்சுதா?
முடியல.
முடியாது.
ஒரிசாவில் ஒரிசாவில் அமித்ஷா வந்து என்ன சொன்னாங்க, உங்களை உங்களை ஆள்றது ஒரு ஒரியன் ஆளணுமா இல்லை ஒரு தமிழன் ஆளணுமா அப்படின்னு கேட்டதும் நவீன் பட்நாயக்கவே தோக்கடிச்சிட்டாங்க.
ஆ முடியுமா? ஆ ஆ அப்புறம்
அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் அந்த கேள்வியை கேட்கிறது சரிதானே அப்படின்னு தான் புரியுது புரியுது புரியுது.
சரிதான், தப்பு இல்லையே. அவருடைய கருத்து அது, அவருடைய கருத்தை ஆணித்தரமாக எடுத்து சொல்லுகிறார் பங்காளி.
ம் சரி,
இதை எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
புரியுதுங்க புரியுதுங்க. ம்
தமிழன் என்னங்க தமிழன் அப்படின்னு சொல்கிறவர்கள் தமிழர்களே இருக்காங்க.
ம்
வெள்ளைக்காரன் ஆண்டப்ப நல்லா இருந்ததுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவன் என்ன இருக்கான்.
புரியுது புரியுது புரியுது.
அப்போ இவங்கெல்லாம் தேசப்பற்று இல்லாதவர்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்படி வெள்ளைக்காரன் ஆண்டா நல்லா இருக்கட்டும்னு ஒரு பகத்சிங் ராஜகுரு சுகதேவன் நினைச்சாங்களா?
இல்லை இல்லை.
நீ என் தாய் திரு நாட்டை ஆள்வதற்கு நீங்கள் யார் அப்படின்னு தானே பூலித்தேவன்லேருந்து வந்து கேட்டாங்க.
ம்
நீ யாருக்கோ கடன் கொடுத்துட்டு எங்கிட்ட வந்து எப்படி நீ வரி கேட்ப, எங்கிட்ட ஏன் கப்பம் கேட்குற அப்படின்னு தானே கேட்டாங்க.
புரியுது புரியுது. புரியுது புரியுது.
அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் அப்படிங்கிறது பங்காளி சொல்கிறாங்க அப்படின்னாக்கா அதை ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவர்களுடைய எண்ணம் எப்படியோ.
புரியுது.
இப்போ நீ இவங்களுக்குத்தான் வாக்களித்த, இப்போ பங்காளி தான் நீ வாக்களித்து ஆகணும், இல்லை வேறு ஒரு கட்சிக்கு தான் நீ வாக்களித்து ஆகணும்னு யாரையும் நம்ம கட்டாயப்படுத்த முடியாது. வாக்களிப்பு வாக்களிப்புன்றது அவரவர்களுடைய எண்ணத்தில் தோன்றக்கூடியது விருப்பம்.
முடியாது முடியாது. விருப்பம். ஆமாம், அவங்கவுங்க விருப்பப்பட்டது. ம்
இப்போ எனக்கு பிடிக்காத ஒரு கட்சியாக கூட ஒரு கட்சி இருக்கலாம்.
சரி.
அந்த கட்சியை நீங்கள் சார்ந்தவராக இருக்கலாம், நீங்கள் எனக்கு வேண்டியவராக இருக்கலாம்.